எசேக்கியேல் 34:25. நான் அவர்களோடு சமாதான உடன்படிக்கை செய்து துஷ்ட மிருகங்கள் தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன். அவர்கள் சுகமாய் வனாந்தரத்தில் தாபரித்து காடுகளில் நித்திரை பண்ணுவார்கள். ஒரு ஆட்டுக்கு ஒப்பனையாய் இஸ்ரவேல் ஜனத்தை ஆண்டவர் சொல்றார். அவங்க வனாந்தரத்துல கூட தங்குவாங்க, காட்டுல கூட தூங்குவாங்க. ஒரு ஆடு போய் காட்டுல போய் கூட தூங்கலாம், வனாந்தரத்துல கூட போய் தங்கலாம். ஏன்னா துஷ்ட மிருகங்களை இல்லாம பண்ணிடுவேன், துஷ்ட மிருகங்களை இராதபடிக்கு ஒழிய பண்ணுவேன். ஆனா அதை எழுத்தின்படி நாம் எடுத்துக்கொள்ளலாமா என்கிற ஒரு கேள்வி. இது 1000 வருஷ அரசாட்சியை பற்றிய தீர்க்க தரிசனம், எசேக்கியேல் 34. ஆனா இன்னொரு தீர்க்க தரிசனத்தோடு ஒப்பிட்டு பார்த்தா ஏசாயா 11, அதே 1000 வருஷ அரசாட்சியை பற்றிய தீர்க்க தரிசனம் 6. அப்பொழுது ஓநாய் ஆட்டுக்குட்டியோட தங்கும், புலி வெள்ளாட்டுக்குட்டியோட படுத்துக்கொள்ளும், கன்றுக்குட்டியும் பாலசிங்கமும் காளையும் ஒருமித்திருக்கும். ஒரு சிறு பையன் அவைகளை நடத்துவான். பசுவும் கரடியும் கூடி மேயும், அவைகளின் குட்டிகள் ஒருமித்து படுத்துக்கொள்ளும். சிங்கம் மாட்டை போல வைக்கோல் தின்னும். பால் குடிக்கும் குழந்தை விரியன் பாம்பு வலையின் மேல் விளையாடும். பால் மறந்த பிள்ளை கட்டுவரியன் புற்றிலே தன் கையை வைக்கும். என் பரிசுத்த பர்வதம் எங்கும் தீங்கு செய்வாரும் இல்லை, கேடு செய்வாரும் இல்லை. இங்க 1000 வருஷ அரசாட்சியில ஓனாய் இருக்கும், புலி இருக்கும், சிங்கம் இருக்கும், கரடி இருக்கும், பாம்பு இருக்கும். ஆனால் அவைகள் துஷ்ட ஜீவராசிகளா இருக்காது. யாருக்கும் தீங்கு செய்யாது, யாருக்கும் கேடு செய்யாது. துஷ்ட மிருகங்களை ஒழிய பண்ணுவேன் என்றால் அவங்கள அழிப்பேன் என்ற அர்த்தம் இல்லை, அந்த அர்த்தத்துல சொல்லப்படலை. அவங்களுடைய துஷ்டத்தனத்தை நான் ஒழிப்பேன், அவர்களுடைய தீங்கு செய்கிற குணத்தை ஒழிப்பேன், கேடு செய்கிற சுபாவத்தை ஒழிப்பேன். அவர்கள் கேடு செய்யாதவர்களாக, தீங்கு செய்யாதவர்களாக, துஷ்டத்தனம் இல்லாதவர்களாக, சமாதானமானவர்களாக இருப்பார்கள். அதனுடைய அர்த்தம் அதான். யாரு நமக்கு கேடு செய்யறாங்களோ, யாரு தீங்கு செய்யறாங்களோ, சில நேரங்கள்ல அவங்கள ஒழிக்கிறார், அதுவும் செய்யறார். ஆண்டவர் ரெண்டு விதமா கிரியை செய்யறார். ஏரோது ராஜாவை அப்போஸ்தலர்ல அவர் என்ன பண்ணாரு? தேவதூதன் அடிச்சான், ஏரோது ராஜா புழு புழுத்து செத்தான். ஏரோது ராஜா தேவ ஜனத்திற்கு தீங்கு செய்தான், கேடு செய்தான், துஷ்டனா இருந்தான். ஆண்டவர் அவனை அடிச்சாரு, அவன் செத்து போயிட்டான். பவுல் அவனும் ஸ்தேவானையும் எவ்வளோ தேவ பிள்ளைகளையும் கொன்னு இருக்கிறான். அவனும் தேவ பிள்ளைகளுக்கு தீங்கு செஞ்சான், கேடு செஞ்சான், துஷ்டனா இருந்தான். ஆனா ஆண்டவர் அவனை அழிக்கல, அவனை மாத்தினார்.
அவனை ஒரு தேவ பிள்ளையாய், ஒரு ஊழியக்காரனாய் மாற்றினார். இப்போ ரெண்டு துஷ்டர்கள் இருந்தார்கள், ரெண்டு தீங்கு செய்கிறவர்கள் இருந்தார்கள், ரெண்டு கேடு செய்கிறவர்கள் இருந்தார்கள். ஒருத்தனை ஆண்டவர் சாகடிச்சிட்டாரு, ஒருத்தனை திருத்திட்டாரு. இப்போ இல்ல, துஷ்டர்களே இல்லை, தீங்கு செய்கிறவர்களே இல்லை, கேடு செய்கிறவர்களே இல்லை. அதனால ரெண்டு விதமா கிரியை செய்கிறார். நமக்கு தீங்கு செய்கிறவர்களை தண்டிக்கிறாரு, தண்டிச்சு நமக்கு விடுதலை கொடுக்கிறாரு. அல்லது நமக்கு தீங்கு செய்கிறவர்களை ஆண்டவர் திருத்தி அவனை தீங்கற்றவனாய் மாற்றி நமக்கு விடுதலை கொடுக்கிறார். ஆக நமக்கு தீங்கு இல்லை, கேடு இல்லை, துஷ்டர்கள் நம்மை எதிர்ப்பதில்லை. அது எப்படி அவர் செய்கிறார் என்பது அவர் சித்தம். அவர் சித்தத்துக்கு விட்டு விடுவோம். ஆமென்.